குழந்தைகள் விஷயத்தில் வந்து அவங்க ரொம்ப கேர் எடுத்துக்கிறாங்க. அவங்களுடைய அந்த HIV குழந்தைகளுக்கு உண்டான ஒரு ஸ்கீம் வச்சுருக்காங்க. பள்ளி அது கட்டட சம்மந்தமாக வந்து நிறையா வந்து என்கிட்ட இப்போ கலந்து பேசினாங்க. கண்டிப்பாக அவங்க முயற்சி வந்து வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை வந்து நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
என்னோடய ப்ராப்பர்ட்டியை வந்து கொடுத்து அதில் வந்து ஸ்கூல் கட்டலாமா அப்படின்ற மாதிரி நான் வந்து பிளான் பண்ணுறேன். நிறைய சத்து மாத்திரை எல்லாம் கொடுக்குறாங்க, ஆனால் அது மட்டும் பத்தாது, வேறு என்ன பண்ணலாம் இவங்களுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களோட கருத்துக்களை எனக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். நான் சும்மா வந்து பேசணும், டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னு இல்லாமல் ஏதாவது பண்ணணும் அப்படின்ற எண்ணம் உள்ளவங்க வந்து எனக்கு தயவுசெய்து வந்து உங்களோட நல்ல கருத்துக்களை, நல்ல ஐடியாஸ் எனக்கு கொடுங்க. அவங்களுக்கு கிராக்கர்ஸ் மட்டும் கொடுத்துட்டு கிளம்புறேன். எல்லாருக்கும் thanks.
அவங்க வந்து லைவில் தான் நல்லா பேசுவாங்க. இப்போ கொஞ்சம் அவங்க வந்து கொஞ்சம் இப்போ வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சம் ஷை டைப்பாக வந்து பேசுகிறாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அவங்கள நேரில் பார்க்கணுன்னு நினச்சேன், நேரில் பார்த்துட்டேன், ரொம்ப மகிழ்ச்சி. அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்தில் வந்து அவங்க ரொம்ப கேர் எடுத்துக்கிறாங்க. அவங்களுடைய அந்த HIV குழந்தைகளுக்கு உண்டான ஒரு ஸ்கீம் வச்சுருக்காங்க. பள்ளி அது கட்டட சம்மந்தமாக வந்து நிறையா வந்து என்கிட்ட இப்போ கலந்து பேசினாங்க. கண்டிப்பாக அவங்க முயற்சி வந்து வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை வந்து நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் தொடர்ந்து அவங்க வந்து குழந்தைகளுக்காகவும் கல்விக்காகவும் நிறைய வந்து மெனக்கெடுறாங்கங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. இது மென்மேலும் சிறப்பாக போகணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம், மக்களுடைய விருப்பம் அதுதான். அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி அனைவருக்கும். எனக்கு வந்து இந்த தீபாவளி வந்து கோகுல் திலீபாவோட சந்தோஷமாக போகும். அதே மாதிரி அவங்களும் உங்களுக்கு ஒரு தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிக்கிடுவாங்க.
ஹாப்பி தீபாவளி எல்லாருக்கும். ஹாப்பி தீபாவளி. எல்லாரும் சந்தோஷமாக தீபாவளி கொண்டாடணும்னு நான் கேட்டுக்கிறேன். நான் யாருக்காவது ஏதாவது குறை இருந்தால், ஏதாவது ஹெல்ப் வேணும்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அந்த நல்ல மனசு தான், அன்பு தான், அன்பே சிவம்ங்கிறதுக்கு இவங்க வந்து ஒரு உதாரணம். ரொம்ப நன்றி மக்கள் பார்வை சித்ரா அவங்களுக்கு. தொடர்ந்து அவங்களுடைய பணி சிறக்க என்னுடைய சிக்கா சார்பாகவும் என்னுடைய ரசிகர்கள் சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்துக்கிறேன். பாய்.
நாலு இடத்துல குண்டு வச்சதா பேசிக்கிறாங்களே.
அவரே குண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம், பழி எங்க மேல போடுவாராம். வெச்ச குண்டு ஒண்ணு கூட வெடிக்காதா? வெடிக்கிறதுக்கு முன்னாடி இவரு கரெக்டா போய் எடுத்துருவாராம்.